V T media சேகரித்த இன்றைய முக்கிய தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது V T media, நான் உங்கள் பாலச்சந்திரன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தகவல், கரை சேர்வாரா vetriduraisamy? இன்றோடு ஏழு நாட்கள் ஆயிடுச்சு. பிப்ரவரி நான்காம் தேதி அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. இமாச்சல பிரதேஷ் சட்லஸ் நதிக்கரையோரத்தில் வந்து அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்த்துட்டு வரும்போது அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. உங்களுக்கு வந்து அந்த நியூஸ்லாம் தெரியும், பட் இருந்தாலும் நான் வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன். அவங்க வந்து அவருடைய நண்பர் vetriduraisamy வந்து அவருடைய நண்பர் உதவியாளர் கோபிநாத் அவரோட வந்து போயிருக்காங்க. கூட வந்து ஒரு டிரைவரும் இருந்திருக்காரு. டிரைவர் அந்த ஆன் the ஸ்பாட்லேயே வந்து இறந்துட்டா அப்படி. ஆனால் வந்து அவருடைய நண்பர் கோபிநாத் அவர்கள் வந்து தலையில் வந்து பலத்த காயமற்று அவர் வந்து அன்கான்சியஸில் ஹாஸ்பிட்டல் இருக்கார். ஆனால் vetriduraisamy மட்டும் எங்கே அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு மர்மாவை மர்மமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ யாராலையுமே வந்து அதை வந்து கண்டுபிடிக்க முடியல. எங்கே போனார், என்ன ஆனார், அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆனால் அங்கே தானே இருந்திருக்கணும், ஒருவேளை ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டாரா, இல்லை அவர் வந்து பெரிய ஒரு ஸ்விம்மர் ஆச்சு, அவர் கண்டு அவர் வந்துருவா வந்துருவாருன்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் அப்பா அம்மா அவங்க மனைவி உட்பட வந்து எல்லாருமே கரெக்டாக சொல்கிறாங்க. பட் வந்து எங்கே போனார் அப்படிங்கிறது பெரிய ஒரு மர்மமாகவே இருக்குது. இப்போ ரீசெண்டாக டூ டேஸ் பிஃபோர் கூட வந்து அவருடைய மொபைல் ஃபோன், சூட் கேஸ் எல்லாமே வந்து கிடச்சிருக்கு. அண்டு பாறை இடுக்கில் கூட வந்து மனித மூளை கசிவு அது அது கூட வந்து கண்டெடுக்கப்பட்டு, சரி ஒரு வேளை வந்து இது வந்து வெற்றி துரைசாமியுடையதாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அது சோதனை வந்து நடந்துகிட்ருக்கு. நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு விபத்து இப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து vetriduraisamy மாதிரியே வந்து ஒரு ஒரு பொம்மை வந்து செஞ்சு அதை வந்து ஆற்றங்கரையில் வந்து தூக்கி போட்டு அது வந்து இந்த பக்கமாக, அதாவது அடிச்சுட்டு போயிருந்தா, ஆற்றங்கரையில் அடிச்சுட்டு போயிருந்தா அது எந்த பக்கமாக போயிருக்கும், இப்படி அடிச்சுட்டு போயிருக்குமா, அப்படி அடிச்சுட்டு போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள், ஸ்கூபா டைவிங் வீரர்கள் அண்ட் என்டிஆர்எஃப் வீரர்கள், காவல்துறை வீரர்கள்னு சொல்லிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் நின்று அந்த பொம்மை வந்து எந்த வழியாக வருது, எப்படியெல்லாம் வருது, ஆற்றங்கரையில் வந்து எந்த பக்கமாலாம் அடிச்சுட்டு வருது, ஒருவேளை எங்கேயா ஸ்ட்ரக்காகி நின்றுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவர் மர்மமானது எங்கே அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை அவர் வந்து ஒரு இடத்துல வந்து தப்பிச்சு மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்தாலும் வந்து அவரால் வந்து தகவல் சொல்ல முடியாமல் இருக்கலாம். கட்டாயம் அவர் வந்து கிடைச்சிருவார் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க குடும்பத்தை தாண்டி மக்கள் எல்லாருடைய மனசுலுமே இருந்து தான் இருக்குது. கட்டாயம் வந்து அவர் கிடைச்சிருவார். அந்த நம்பிக்கையோடு அடுத்த அப்டேட் நம்ம பார்ப்போம். அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் சாலை மறியல். என்னடா ரொம்ப நாள் ஆச்சே இந்த நியூஸ் கேட்டு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பொ பொங்கல் டைமில் வந்து இந்த நியூஸ் கேட்டது, அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலையா அப்படின்னு சொல்லி யாரும் வந்து நினைக்கல. பட் வந்து நேற்று, ஏன்னா வந்து அடுத்து வந்து வார விடுமுறை தானே, வார முழு விடுமுறை அண்டு வந்து முகூர்த்த நாட்கள்லாம் நிறையா இருக்கனால வந்து பயணிகள்லாம் வந்து ஊருக்கு போவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்து அங்கே தான் போய் கிளாம்பாக்கத்துலாம் போய் பஸ் ஏறணும், அவங்களுக்கு அங்கே அங்கே தான் பஸ்ஸு அப்படிங்கிற வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து கோயம்பேட்டில் ஏற முடியாது. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பயணிகள்லாம் அந்த டைமில் வந்து நேற்று வந்து கிளாம்பாக்கம் போயிருக்காங்க. திருச்சிக்கு வந்து பஸ் இல்லை, திருச்சிக்கு வந்து வெறும் மூணே மூணு பஸ்ஸு தான் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம்ல, நீங்கள் வந்து முதல்ல வந்து கோயம்பேட்டு தான் பஸ் ஸ்டே பஸ் ஏறணும்னு சொல்லி கோயம்பேட்டில் ஏறிட்டு இருந்தோம். இப்போ வந்து கிளாம்பாக்கத்தை மாற்றியாச்சுன்னு சொன்னேன். சரி ஓகே, நாங்கள் கிளாம்பாக்கத்தை வந்து ஏறுறோம். ஆனால் அங்கே வந்து கிளாம்பாக்கத்தில் பஸ் இல்லை, திருச்சிக்கு பஸ் இல்லை, மூணு பஸ்ஸு நிற்கிது. மூணு பஸ்ஸுமே வந்து ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ ரிசர்வேஷன் பண்ண தெரியாதவங்களாம் எங்கே போகிறது? முதியவர்கள் அங்கே இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களாம் எங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணி காவல்துறைகள்லாம் அவங்க வந்து சாலை மறியல் பண்ணுவோன்னு சொல்லி சாலை மறியல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. கேட்குற விஷயம் கரெக்டான விஷயந்தான். ஆனால் வந்து நம்ம தமிழக அரசு இதுக்காக வந்து ஒரு முந்நூறு பஸ்ஸு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்னு வேறு சொன்னாங்க. அந்த பஸ்ஸெல்லாம் எங்கே? இப்படி போனால் வந்து நாங்கள் கம்முன்னு கோயம்பேட்டிலே ஏறிக்குவோமே அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் வந்து ரொம்ப அவதிக்கு உள்ளாயிருக்காங்க. நம்ம முன்னாடியே வந்து கேட்ட மாதிரி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மக்களுக்கு வந்து வசதியாக அசதியான்னு கேட்கும்போது பேருந்து நிலையம் வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. வந்து அதில் பேசியிருக்கவே ஒருத்தர் சொன்னார், பேருந்து நிலையம் பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க, சுவிட்சர்லாந்தில் இருக்க மாதிரி சிங்கப்பூரில் இருக்க மாதிரி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாத்ரூம் வந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே பஸ்ஸு மட்டும்தான் இல்லை, பஸ் ஸ்டாண்டில் பஸ் இருக்கணும், ஆனால் அந்த பஸ்ஸு மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாமே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக சொல்லிட்டு போயிருக்காரு. அவருடைய மனக்கவலையை வந்து கொட்டிட்டு போயிருக்காரு. இதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசு என்ன பதிலளிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த நேரத்தில் வந்து இன்னொரு நியூஸும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, மீண்டும் உயிர் தெழுந்து வருகிறது கோயம்பேடு பேருந்து நிலையம். அப்படின்னா என்னென்னா, ஆம்னி பேருந்துகள்லாம் வந்து சடனாக வந்து அங்கே சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா வந்து அந்த தென் மாவட்டங்கள் போகிறவங்கெல்லாம் வந்து அங்கே மாற்றணும் அப்படின்னால வந்து அவங்க ஆஃபீஸும் வந்து அங்கே தான் மாற்றணும். சடனாக அங்கே மாற்ற முடியாது. ஏன்னா கோயம்பேட்டில் இருக்கவங்க வந்து ஆஃபீஸும் அங்கே மாற்றணும் அப்படின்னாங்கிறாங்க. ஆம்னி பேருந்து அந்த உரிமையாளர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து கேஸுக்கு வந்து வந்து தீர்ப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இங்கிருந்தே இயக்கிக்கிங்க, ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கனால வந்து இப்போதைக்கு வந்து எது வேண்டாம், நீங்கள் வந்து கோயம்பேட்டிலேருந்தே வந்து ஆம்னி பஸ்லாம் வந்து எப்பயும் போல் வந்து இயங்கட்டும், இந்த பிரச்சனைக்கு வந்து சீக்கிரம் வந்து ஒரு தீர்வு காண்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, சந்தோஷமாக வாங்க சாப்பிட்டு போங்க. ஊட்டியில் வந்து vijay ரசிகருடைய ஒரு தாராள மனசு, அது என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா vijay ரசிகர்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப கொண்டாட்டத்தில் இருக்காங்க. தளபதி vijay makkal iyakkam convert to tamizhaga vetri kazhagam அப்படிங்கிற ஒரு கட்சியாக மாறி இருக்குது. இது வந்து அவங்க ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த vijay மக்கள் இயக்கத்தில் ஒர்க் பண்ண தொண்டர்களுக்கும் மக்களுக்குமே பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்குது. எல்லாருமே பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இருக்காங்க. எப்போ நம்ம தளபதி vijay அவர்கள் வந்து முழு நேர அரசியல்வாதியாக வந்து சீட்டில் வந்து உட்கார போகிறாரு, எப்போ வந்து அந்த இதெல்லாம் வந்து பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ வந்து அவர் வந்து இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்தில் வந்து கோட் படம் வந்து நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு. ஆனால் வந்து அந்த வேலைகள்லாம் வந்து அந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போது நாடாளுமன்ற தேர்தலே வந்து போட்டி இடலாம், ஏன் வந்து அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏதாவது வந்து நம்ம vijay அவர்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருப்பார், பிளான் பண்ணி வந்து அவர் வந்து பண்ணுறாரு. சொன்ன சொன்ன கண்டென்ட் என்னன்னா, சந்தோஷமாக வாங்க சாப்பிட்டு போங்க. ஊட்டியில் வந்து vijay ரசிகர் வந்து ரொம்ப கொண்டாட்டத்தில் இருப்பார் போல். அவர் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஊட்டியில் ஒரு fast food, Rajesh fast food அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை நடத்திட்டு இருக்காரு. அவங்க வந்து every week every week Friday, அதாவது வந்து எல்லா வாரமும் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து மாணவர்களுக்காக வந்து இலவசமாக ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. நல்ல ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஆனால் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் வந்து நீங்கள் கொடுக்காம நல்ல ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டாக கொடுத்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய எங்களுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஸோ வந்து அப்படி அப்படி ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னே அது வந்து நல்லாயிருக்கும். அடுத்த தகவல், சென்னையில் உச்சகட்ட பரபரப்பு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. என்னென்னா, சென்னையில் வந்து முக்கியமான ஒரு பிரபல தனியார் பள்ளிகளுக்கு வந்து ஒரு பாம் த்ரெட்டோடைய வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே வந்து வெறும் வதந்தி தான் அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேருந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. யாரோ பண்ண மர்ம நபர் பண்ண வெறும் வதந்தி தான். ஸோ யாரும் வந்து பயப்பட வேணாம். பெற்றோர்களும் சரி மக்களும் சரி எந்த ஒரு பதை பயமும் வந்து நீங்கள் பட வேணாம். எப்பயும் போல் வந்து நீங்கள் பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம், வேன்லேயும் சரி நீங்களே வந்து கொண்டு வந்து வரதாலும் சரி விடலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம பசங்க தான் வந்து ரெண்டு நாள் லீவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி போயிருப்பாங்க. இல்லை லீவெல்லாம் கிடையாது, நீ வந்து படிச்சு தான்ப்பா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் போக வேணாம், அந்த ஸ்கூல் வந்து படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. படிக்கிறது நல்லது. கடைசி தகவல், கரூர் ராமேஸ்வரப்பட்டியில் தலைமறைவான ஒரு நபர் யார் அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக் அவர் தான் வந்து தலைமறைவாயிட்டார். ஏன்னா மீண்டும் செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டில் இடி ரைடு, அமலாக்கத்துறையினர் வந்து சோதனை வந்து நடத்தி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அப்பா, அம்மா, மனைவி இவங்க சைடில் வந்து சோதனை வந்து போயிட்டு தான் இருக்குது. இந்த டைமில் வந்து அவர் தம்பி எங்கே போனார், எங்கே தலைமறைவாயிட்டார், அவர் ஃபோன் பண்ணார், அவருக்கு வந்து ரீச் ஆகலை, எங்கே இருக்கார் என்னன்னு தெரில, அவங்க அப்பா அம்மாவும் சரியான பதில் சொல்லாமல் இருக்கிறனால வந்து சீக்கிரம் நீங்கள் வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் then இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிசிடிவி அவங்க வீட்டுடைய ஃபூட்டேஜ், சிசிடிவி ஃபூட்டேஜ் எல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப தீவிரமான சோதனையில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவரே வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தான் வச்சுருக்காங்க. பட் இவ்வளோ டீப்பாக வந்து எதுக்காக வந்து சோதனை நடத்தி வரணும்னு சொல்லி தெரில. அண்ட் இதனுடைய அப்டேட்டும் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதே மாதிரியான தகவலை மீண்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா விடி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.